வணக்கம். மனிதன் பூமியில் தோன்றிய நாளிலிருந்து அவனுடைய இயற்கையில் அவனுடைய வளர்ச்சி நிலை என்ன என்றால், வேட்டைக்கார சமுதாயமாக இருந்து, கால்நடை சமுதாயமாக இருந்து, பிறகு வேளாண்மை சமுதாயமாக வந்து அவனுடைய அரசு, மக்கள், உரிமை, குடிமம் என்றெல்லாம் வந்துடுது. ஆனால் எப்போதும் அவனை பொறுத்த மட்டும் என்னென்னா, இயற்கையை நோக்குகிற போது அவனுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். மின்னலை கண்டு அஞ்சினான், இடியை கண்டு அஞ்சினான், எரிமலை கண்டு பயந்தான். அதே போல் கடல் பொங்குவதை பார்த்து நடுங்கி போனான். இவையெல்லாம் இயற்கையினுடைய சீற்றங்கள். இந்த இயற்கையின் சீற்றங்களிலிருந்து, மிருகங்களுடைய சீற்றங்களிலிருந்து, இன்னும் சொல்வதாக இருந்தால் இப்போ சமீபத்தில் வெட்டுக்கிளி வந்து எல்லாவற்றையும் அழித்ததை பார்த்தோம். இது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை நாளில் வெட்டுக்கிளிகளால் உலகம் அழியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்குற போது மனிதனுக்கு என்ன அப்படின்னா, இதிலிருந்தெல்லாம் தப்பிப்பதற்காக அவன் என்ன பண்ணுறான், தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுறான். இயற்கையவே வணங்குறான், மரத்தை வணங்குறான், மின்னலை வணங்குறான், மழையை வணங்குறான், அதுக்கேற்ப கடவுள்களை உருவாக்குறான். குறிஞ்சிக்குரிய கடவுள் முருகன், அதே மாதிரி முல்லைக்குரிய கடவுள் மாயோன் கிருஷ்ண பரமாத்மா, அதே போல் மருதத்துக்குரிய மருதநிலம், அதற்கு இந்திரனை கடவுளாக்குறாங்க. அதே போல் நெய்தல் நிலத்துக்கு வருணன் கடவுளாகிறான், பாலை நிலத்துக்கு கொற்றவை கடவுளாகிறாள். இப்படியான தெய்வங்கள் தவிர நம்முடைய முன்னோர்களை வணங்குகின்ற நாள்தான் அந்த குலதெய்வ வழிபாடு என்பது. அதாவது மனிதர்களில் வீரம் மிகுந்தவர்களாக இருந்தவர்களுக்கு தான் ஒரு காலத்தில் மரியாதை இருந்தது. அதாவது வீரர்களுக்குத்தான் சொர்க்கம் என்றிருந்த காலம் மாறி, பக்தி இருந்தால்தான் சொர்க்கம் என்று பக்தி இலக்கிய இயக்கிய காலத்தில் கொண்டு வந்தார்கள். சங்க இலக்கியம் முழுவதும் வீரர்களுக்கே சொர்க்கம் என்று சொல்கிறது. அப்படி என்றால் அந்த வீரர்கள் போர்க்களத்தில் மரணமடைந்திருந்தால் அவர்களுக்கு பள்ளிப்படை அமைப்பார்கள். அல்லது மிருகங்களோடு போராடி அப்போது உயிர்ந்திருந்தாலும் அந்த வீரத்திற்கு அவருக்கு சிலை அமைக்கப்படும். அப்படி சிலையாகவோ பள்ளிப்படுத்தப்பட்ட இடமோ அது பிற்காலத்தில் கோவிலாக மாறியிருக்க வேண்டும். கல் திட்டை அப்படின்னு வேதாசலம் குறிப்பிடுவார். நீங்கள் இன்றைக்கும் கூட நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு இடங்களில் வெறும் உருண்டை கல்லாக வச்சுருந்தாங்கன்னா கீழே வந்து என்னென்னா பெரிய சமாதி இருக்குன்னு அர்த்தம். மனிதர்களுடைய அந்த ஈமக்குழிகள் இருக்குன்னு அர்த்தம். அங்கே சென்று பூஜை செய்கின்ற வழிபாடுகள் செய்கிறது வழக்கம் இருக்குது. இதுதான் முன்னோர் வழிபாடுங்கிறது. இவர்களில் ஒரு பெரு வீரனுக்கு சிலை வடித்திருப்பார்கள். அந்த வீரன் நம்முடைய முப்பாட்டனாக இருக்கலாம், அவனுக்கு பாட்டனாக இருக்கலாம். ஏதோ ஒரு போர்க்களத்தில் நம்மையெல்லாம் காப்பாற்றுவதற்காக நம் குலத்தை காப்பாற்ற அவன் உயிர் கொடுத்துருக்கலாம். அதே போல் பெண்களில் பல பெண்கள் வந்து தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு தீப்பாய்ந்திருப்பார்கள் மானத்தை காப்பதற்காக. தீப்பாய்ந்த அம்மன்லாம் சொல்கிறோம். இப்போ சேலக்காரி அம்மன்னு சொல்கிறோம். இவங்க எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவாடைக்காரி அப்படிங்கிறோம். இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தந்த காலத்தில் போர்க்களத்திலோ மற்றவற்றிலோ குடும்பத்தை காப்பதற்காக மறைந்து போனவர்கள். அவர்களை தெய்வமாக வழிபடுகிறோம். இப்போ நீங்கள் சில நேரங்களில் வாழ்க்கையில் தோல்வியோ சோகமோ துன்பமோ நோயோ ஏற்பட்டால் சாதகம் பார்க்கிற வழக்கம் இருந்தால், சோதிடம் பார்க்கிற வழக்கம் இருந்தால், சோதிடர்கள் போன உடனே என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. இந்த பாருங்கள், கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் குலதெய்வ நம்பிக்கை இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? தோ பரமசிவன் அதை தான் வலியுறுத்தி சொல்வார். கடவுள் நம்பிக்கையை பற்றிய விஷயத்தை விட்டுருங்க, ஆனால் குலதெய்வங்கிறது சிறுதெய்வங்கிறது நம்முடைய முன்னோர்கள் தானே, அவர்களுக்கு நாம் தெய்வத்தை அந்த தெய்வமாக நினச்சி வணங்கணும்ல, அதில் என்ன லாபம் அப்படின்னு ஒரு கேள்வி. எனக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லையே, நான் ஏன் இதை விரும்பணும் அப்படின்னு. அப்படி இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, புயல் வர்ற போது தான் பாய் மரத்தை எப்படி பார்க்கணும், கடல் பொங்குற போது கப்பலை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற போது அதுக்கான முயற்சியில் இறங்குற மாதிரி நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் ஏற்படுறப்ப நம்ம திருப்பதிக்கு போகிறோம், பழனிக்கு போகிறோம், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் இருக்கட்டுங்க. ஆனால் உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு யாராவது கேட்டால் நம்முடைய பேரே அந்த பேராக தான் இருக்கும். குலதெய்வத்தினுடைய பேர் தான், வேறு ஒன்றும் வேண்டாம். ஏன் உண்மையான பேர் என்னன்னு கேட்டேன்னா அங்குச்சாமி. எங்கள் குலதெய்வம் இது அங்காளேஸ்வரி. அப்போ எங்கள் வீட்டில் அந்த அங்காளம்மன், அங்கம்மா, அங்குச்சாமி அப்படின்னு பேர் வைப்போம். இப்போ நீங்கள் ஒரு சிம்பிளாக கண்டுபிடிச்சி போடலாம், என் குலதெய்வம் எதுங்கிறது என் பேரை வச்சு கண்டுபிடிச்சி போடலாம். சரி, ரமேஷ் சுரேஷ்னு வச்சா எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் குலதெய்வத்தை வணங்குவதற்காக வீட்டில் ஒரு பேர் வச்சுக்கிட்டு அந்த பேரை வச்சு தெய்வத்தை வணங்கிக்கிறணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நமக்கு பிடிச்சது நம்ம சாமிக்கு செஞ்சு வைக்கிறோம், அதை கொண்டு போய் சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். நாங்கள் முன்னுக்கு வர்றதுக்கு நீ காரணமாக இருக்கணும்னு சொல்கிறோம். வழிபடு தெய்வம் நெற்புறம் காப்ப என்று தொல்காப்பியம் சொல்கிறதுன்னு சொன்னால் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த வகையான வழிபாட்டு முறை இருந்திருக்கிறது. குலதெய்வத்தை வழிபடுங்கள், குறைகளெல்லாம் மறைந்து போகும். இது நம்பிக்கை.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.